அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் தகுதி தேர்விற்கான தமிழ் பாடப்பகுதிப்பா. அதில் அலகு ஒன்றில் இடம்பெறுகின்ற மொழி பற்றிய தகவல்கள். கடந்த பதிவில் சில கருத்துக்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கருத்து, 10ஆம் நூற்றாண்டிற்கு பின் பாண்டி மண்டலத்தில் உள்ள சாசனங்களில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் வட்ட எழுத்துக்கள். சேர நாட்டில் வட்டெழுத்து வழக்கு வீழ்ந்தது. அதன் கிளையாக கோல் எழுத்துகள் தோன்றின. 11ஆம் நூற்றாண்டு முதல் தமிழ்நாடு முழுவதும் வட்டெழுத்துக்களே காணப்பட்டன. வட்டெழுத்துக்களின் வளர்ச்சி என்பது உரு, தன்மை, உணர்வு, ஒலி, கண் ஆகியன வாயிலாக அமைந்தன. ஆக இவையெல்லாம் வட்டெழுத்துக்கள் வளர்வதற்கு உதவியாக அமைந்தன. சரிங்களா? தென்னிந்தியாவில் காணப்பெறுவது வட்டெழுத்து மட்டுமே. சரிங்களா? வடமொழியாளரும் பௌத்தரும் தத்தம் எழுத்துக்களோடு, அதாவது கிரந்தம் மற்றும் பிராமி ஆகிய எழுத்துக்களோடு தமிழகத்துக்குள் நுழைந்தனர் என்று கூறுபவர் பர்னல் ஆவார். சரிங்களா? ஆக வடமொழியாளரும் பௌத்தரும் அவங்களுடைய எழுத்துக்களோடு என்னென்ன எழுத்துக்கள், கிரந்தம் மற்றும் பிராமி, அதோடு அவங்க என்ன செஞ்சாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நுழைந்தாங்க அப்படிங்கிறாரு. பிராமி எழுத்துக்களிலிருந்து வடமொழி குறிகள், அந்த வடமொழி குறிகளிலிருந்து கிரந்தம், கிரந்த தமிழ் என்று வளர்ச்சி அடைந்தன. தமிழ்நாட்டு பழைய நாணயங்களில் காணப்படும் எழுத்துக்கள் சித்திர சங்கேத எழுத்துக்கள். சித்திர சங்கேத எழுத்துக்களில் நின்று வளர்ச்சி பெற்ற எழுத்துக்கள் வட்ட எழுத்துக்கள் என்று கூறுபவர்கள் mozhiyiyal ஆய்வாளர்கள். சரிங்களா? அடுத்த கருத்து, தமிழ் எழுத்துக்களில் சிற்சில மாற்றங்கள் செய்த தமிழ் சான்றோர்கள் வீரமாமுனிவர், மறைமலை அடிகள், ஈவே ராமசாமி ஆகியோர். இப்போ உதாரணமா பார்த்தோம்னா, இப்போ முன்ன அந்த ஓலைச்சுவடி எழுதுவதனால் பார்த்தோம்னாக்கோ இந்த ஏ அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கோ சாதாரண குறில் மாதிரி, அதன் மேல் புள்ளியிட்டால் நெடில் அப்படி என்று இருந்தது. அதன் பிறகு வீரமாமுனிவர் அவர்கள் என்ன செஞ்சார், இந்த ஏ என்பதை இப்படி எழுதணுமானால் குறில், அதனை கீழே இழுத்தோமானால் நெடில், அந்த மாதிரி எழுத்துக்களை அவர் கொண்டு வந்தார். இதே போன்று மறைமலை அடிகள் அவர்கள், ஈவே ராமசாமி அவர்கள் என்ன செய்தார் அப்படின்னாக்கோ, இப்ப ஐன்னு இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அதை அவர் என்ன சொல்கின்றார், ஐ தானே, எனவே அ இ எகர ஒருமை இப்படி போட்டு எழுதுவது என்று அவர் சில மாற்றங்களை செய்தார். இந்த மாதிரியான மாற்றங்கள் செய்த தமிழ் சான்றோர்கள் வீரமாமுனிவர், ஈ.வே. ராமசாமி, மறைமலை அடிகள். சரிங்களா? எழுத்து மொழியை போல் இன்றி பேச்சு மொழி மற்றும் அதன் இயல்புகள் குறித்து நேரடி வரலாற்று தடயங்கள் கிடைக்கப் பெறவில்லை. மனிதனுடைய தோற்றம் பற்றி ஆய்வு செய்தவர் சார்லஸ் டார்வின் ஆவார். அதாவது 19ஆம் நூற்றாண்டு. மொழியின் தோற்றத்திற்கு உதவுவன உடற்கூற்று அமைப்புகள், மூளையில் இருக்கின்ற நரம்பியல் மாற்றங்கள் ஆகியவை மொழியின் தோற்றத்திற்கு உதவுகின்றன. தகவல் பரிமாற்ற முறைகள் குறித்து விரிவான ஆய்வுகள் நடத்தப்பட்ட உயிரினம் வெர்வெட் குரங்குகள். அதான் எல்லாமே மனித குரங்குகள் தான்மா. இந்த ஆய்வின் பொழுது பார்த்தோமானால் மொழி ஆய்வாளர்கள் என்ன சொல்கின்றார், உயர் கிழங்குகள், உயர் கிழங்குகள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அனைத்துமே பார்த்தோமானால் மனிதன், அதாவது குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொரு இதுவும் பார்த்தோம்னா இந்த குரங்கு வந்து நம்ம மொழி ஆய்வாளர்கள் அதனை நிரூபித்துக் கொண்டே வருகின்றார்கள். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு வகையான குரங்கு வெல்வெட் குரங்கு. இந்த வெல்வெட் குரங்குகள் எழுப்பும் குரல் ஒலிகளின் வகைகள் 10. வெல்வெட் குரங்குகள் எழுப்பும் குரல் ஒலிகள் மிகுதியான அளவு எதற்காக பயன்பட்டன அப்படின்னு சொன்னோம்னா, கொன்றுண்ணிகள் வருவதை தம் குழுவினருக்கு அறிவிப்பதற்காக இவை குரல் ஒலிகள் கொடுத்தன. சரிங்களா? இந்த குரல் ஒலிகள் பயன்பட்டன. நூற்றுக்கணக்கான மொழி குறிகளை கற்றுக்கொண்ட மனித குரங்குகள் காஞ்சி என்னும் குரங்கு. மனிதர்கள் இறங்கிய குரல் வளை அமைப்பு மொழி தேவையாக பயன்படுத்தியிருக்கலாம் என்று கூறுபவர்கள் ஓசர், சோம்ஸ்கி, ஹிச் ஆகியோர். அதாவது 2002 இந்த கருத்தினை அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது இந்த இறங்கிய குரல் வளை அமைப்பை வந்து மொழி தேவைக்காக மனிதர்கள் பயன்படுத்தியிருக்கலாம் என்று அவர்கள் கூறுகின்றனர். சரிங்களா? சுமார் 3.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் ஓமினிட்டுகள் இரண்டு கால்களில் நடக்க தொடங்கிய போது காணப்பட்ட மாற்றங்கள் என்ன அப்படின்னாக்கும், மண்டையோட்டில் முதல் மாற்றம். அடுத்து இரண்டாவது பார்த்தோமானால் எல் வடிவத்தில் கொண்ட தொண்டைக்குழியை உருவாக்கி இருத்தல். இந்த இரண்டு மாற்றங்கள் அது நடக்க தொடங்கிய போது ஏற்பட்டன. இப்படியே தான் நம்முடைய மனித பரிமாண வளர்ச்சியும் வருது. சரிங்களா? இந்த ஒமினிட்டுகள் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் மனித குரங்கு தான். சரிங்களா? குரல் வளையின் அமைவிடத்தை வைத்து நோக்கும் போது மனித மொழியின் எல்லா ஒலிகளையும் உருவாக்குகின்ற உடல் கூற்றமைப்பை கொண்டிருக்கவில்லை என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடும் உயர் விலங்கு நியாண்டர் தாள்கள். இந்த நியாண்டர் தாள்கள் குரங்கு பார்த்தோம்னால் இந்த மாதிரியான ஒரு உடல் அமைப்பை அது பெற்றிருக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கின்றார்கள். தற்கால மனிதருடைய நாவடி கால்வாய்களில் கூடிய அளவிற்கு ஒத்திருந்த குரங்குகள் சிம்பன்சி குரங்குகள். சரிங்களா? தற்கால மனிதர்களின் ஒத்த ஒலிகளை எழுப்பும் வல்லமை கொண்ட குரங்குகள் நியாண்டர் தாள்கள். அப்ப மனிதர்கள் மாதிரியே ஒத்திருக்குமா அதனுடைய ஒலிகள். ஓமோ அபிலிசிகள் தோன்றிய சுமார் 2 மில்லியன் ஆண்டுகளில் கற்கருவி தொழில்நுட்பம் மிக குறைந்த அளவிலேயே மாற்றம் பெற்றிருக்கிறது. மிக முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து தட்பவெப்ப வாழிட சூழல் காரணங்களுக்காக கருவிகள் செய்ய உதவியவை எலும்புகள், விலங்கு கொம்புகள் போன்றவை. ஆக இந்த இரண்டை கொண்டுதான் என்ன செஞ்சாங்கன்னா தற்காலத்தில் வாழ்ந்த மனிதன் கருவிகளை செய்தான். என்ன காரணம்னா தம்முடைய வாழிட சூழலுக்கு ஏற்ப அவையெல்லாம் தேவைப்பட்டன அவர்களுக்கு. மனித மூளையில் காணப்படுவன புரோக்கா பகுதி, வெர்னிக் பகுதி. இந்த புரோக்கா பகுதி என்பது அறிதிறன் சார்ந்த செயல்பாடுகள் மற்றும் நிலையான செயல்பாடுகள், அதாவது காக்னிட்டிவ் அண்ட் பெர்செப்சுவல். காக்னிட்டிவ் அப்படின்னாக்கா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏற்கனவே ஒன்று இருக்கின்ற அந்த கருத்தோடு தொடர்ந்து புரிந்து கொள்ளுதல், அந்த மாதிரியான திறன் காக்னிட்டிவ். பெர்செப்சுவல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஏற்கனவே இருக்கின்ற அறிவோடு புதிய அறிவினை கொண்டு வந்து இணைக்கும் போது அதனை சரியாக ஆராய்ந்து அறிகின்ற அந்த அறிவு, அதனால் பெறுகின்ற நிலையான செயல்பாடுகள். சரிங்களா? இந்த வெர்னிக் பகுதி என்பது மொழி திறமைக்கு பயன்பட்டது. சரிங்களா? ஆக மனித மூளையில் காணப்படுகின்ற புரோக்கா பகுதியும் வெர்னிக் பகுதியும் இவ்வாறு பயன்படுகின்றன. உயர் விலங்கினங்கள் தொடர்பில் குறிப்பிடப்பட்ட மூளை தண்டு மற்றும் லிம்பிக் தொகுதி ஆகியன, அதாவது உயர் விலங்குகள் தொகுதியிலிருந்து மூளைத்தண்டு லிம்பிக் தொகுதி இருக்குன்னு வைத்துக்கொள்ளுங்க. அது மனிதர்களை எதற்கு பயன்படுகின்றன அப்படின்னா பேச்சு அல்லாத ஒலிகளை கட்டுப்படுத்துவதற்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? சிரித்தல், அழுதல் முதலான உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு, அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு இந்த மூளைத்தண்டு லிம்பிக் தொகுதி பயன்படுகின்றன. சரிங்களா? அடுத்து மன கோட்பாடு மொழி பயன்பாட்டுக்கு முன்னரே உருவாகி இருக்கும் என்று கூறுபவர் டைமன் வாரன் கோஹன் அவர்கள். சரிங்களா? மொழி பயன்பாட்டுக்கு முன்னரே மனக்கோட்பாடு உருவாகி இருக்கலாம் என்று கூறுபவர் டைமன் வாரன் கோஹன். அடுத்து சிம்பன்சிகளை வைத்து ஆய்வு நடத்தியவர்கள் போல் மற்றும் டோமோசெல்லோ ஆவார். சரிங்களா? ஆகிய இருவரும் சிம்பன்சிகளை வைத்து ஆய்வு செய்தனர். ஆக நம்முடைய அலகு ஒன்றில் இடம்பெறுகின்ற மொழி குறித்த கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்தடுத்து சில பதிவுகள் வர இருக்கின்றன. அந்த புதிய பதிவில் மீண்டும் நாம் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.